வெற்றி என்னும் சிம்மாசனத்தில் கம்பீரமாக நான் அமர்ந்திருக்கும் போது இதே மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் என் பிள்ளைகள் முகத்தில் நான் கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உள்ளும் புறமும் முருகா முருகா என்று என் விஷயத்தில் நீ உறுதியாக இருந்து கொண்டு இருக்கும்போது எவ்வளவு சோகமான நிலையை அடைந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்கும்போது நான் எதற்காக கலங்க வேண்டும் என்று உன் மொத்த பொறுப்பையும் என்னிடத்தில் கொடுத்துவிட்ட பிறகு என் தங்கமே, உன் வாழ்க்கையை சரி செய்ய நான் வரமாட்டேனா? நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். உனக்குள் இருக்கும் வலியை உணர்ந்து இப்பொழுது உனக்காக உன் தடைகளை எல்லாவற்றையும் அகற்றி உனக்கு வெற்றி கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். இனி எதையுமே நீ தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் நான் தான் உனக்கான காரணத்தின் தீர்வையும் உன் கண் முன்னே காட்டிக்கொண்டு இருக்கின்றேனே. அதனால் தான் சொல்கிறேன், காரணத்தை எல்லாம் விட்டு விட்டு நீ தீர்வை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. அந்த வழியானது இப்பொழுது உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோக வாய்ப்பை தான் தரப்போகிறது. வாழ்க்கை வழி நடத்துவது எவ்வளவு கஷ்டம் என்று இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும். ஆனால் சற்றென்று உன் கண்மூடி முழிப்பதற்குள்ளே உன்னப்பன் முருகன் உனக்காக தந்திருக்கின்ற விஷயம் என்பது எவ்வளவு பெரிதாக இருக்கின்றது என்பது உனக்கு புரியக்கூடிய காலம் வரும். என்னை நம்புவதில் இருந்து நீ விலகி விடாதே. நீ விலகியது நினைத்து வருத்தப்படுகிறாய். இந்த அப்பனை மட்டும்தானே நம்பி இருக்கின்றேன், ஆனால் எனக்கானது இன்னும் தேடி வரவில்லையே என்று. உனக்கு கஷ்டத்தை தாங்கும் மனப்பக்குவத்தையும் போராட்டத்தை தாங்கும் மன வலிமையும் நான் தந்திருக்கும் போது எதையுமே எல்லாம் முடிந்து விட்டது யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அப்பன் முருகனே வந்து கொண்டு இருக்கின்றேன். தேடியதெல்லாம் வரத்தான் போகிறது, விலகியது எல்லாம் வந்து சேரத்தான் போகிறது. என் பிள்ளையே, உனக்கு வெற்றியின் சுவாசத்தை காண்பிப்பதற்காக இந்த அப்பன் முருகன் நான் வந்து இருக்கின்றேன். நீ முருகாச்சரணம் முருகாச்சரணம் என்று சொல்லும் போதெல்லாம் என் மனம் எவ்வளவு குளிர்ந்து கொண்டு இருக்கின்றது தெரியுமா? நீ ஒவ்வொரு முறையும் பூஜைகளை செய்யும் போது நான் ஆனந்தத்தில் மூழ்கி இருக்கும் போது அப்பனே முருகனே என்று அழைக்கும் போதெல்லாம் என்னால் தாங்க முடியாத அளவுக்கு நான் சந்தோஷத்தை எங்கே இருந்து கொண்டு இருக்கும்போது அதே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கவும் நிலையானதாக்கவும் கொடுக்க வந்து இருக்கின்றேன். நீ பூஜைகளை செய்ததெல்லாம் போதும். இனி அதற்குரிய பலனை அனுபவிக்க வேண்டிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. கண்ணீரில், ஆனந்த கண்ணீரில் நீ திக்குமுக்காட வைப்பதற்காக இந்த அப்பன் முருகனே வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்வில் இருக்கும் வலிகளை நினைத்து எல்லாம் இனி அழுது கொண்டு இருக்காதே. என்னை நம்பி வந்தோரே நான் கைவிடும் சரித்திரம் எப்பொழுதுமே கிடையாது. என் தங்கமே, சத்தியத்தின் பாதையில் நேர்மையின் பாதையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீ அதிலிருந்து விலகி விடாமல் என்னை நோக்கி மட்டுமே உன் எண்ணங்களும் செயல்களும் இருந்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடந்தாலும் முருகா என்று நீ என்னை அழைத்து கொண்டு இருக்கும்போது நம்பிக்கைக்குரியவனாக இந்த முருகன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் விதியே முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு இருக்காதே. அதையும் தாண்டி உனக்கான பயணத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அப்பன் முருகன் நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கண் கலங்கிய விஷயத்திற்கும் நான் விடை கொடுக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. உன் பொறுமையை இழந்து இப்போதெல்லாம் என்ன செய்கின்றாய் ஏது செய்கின்றாய் என்று தெரியாமல் நீ தவியாக இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக இந்த அப்பன் முருகன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் நீ எந்த ஐயப்பாடையும் இங்கு வளர்த்து கொள்ளாதே. என் தங்கமே, உனக்குள் இருந்து ஒவ்வொரு செயலையும் நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பதிலாக நான் முடிவை எடுத்து கொண்டு இருக்கின்றேன். யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? யார் என்ன சொன்னாலும் உன் சந்தோஷத்தின் பயணத்தில் நான் உனக்காகவே வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது என் பிள்ளையே, நீ கலங்காதே, நீ கவலைப்படாதே. நடக்கின்ற எல்லா விஷயத்திற்கும் நானே தீர்வாக இருந்து உன்னை வழிநடத்த காத்து கொண்டு இருக்கின்றேன். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கு நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் நடக்கப் போகிறது. எந்த ஒரு விஷயத்திலும் யார் இருக்கிறார் யார் இருக்கிறார் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ உனக்காக நானே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற உண்மையை உணர்த்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான வேலைகளையும் இந்த அப்பன் முருகன் நான் செய்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் பயணத்தில் உன் கூடவே நான் பயணித்து கொண்டு இருக்கும் போது யாருமில்லை என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொண்டு இருக்காதே. கண் கலங்கிய விஷயத்திற்கும் நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் சேர்த்து தான் இப்பொழுது இந்த அப்பன் உனக்கான வெற்றியின் தருணத்தை தர காத்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, எது உனக்கானதோ அது உன்னை தேடி வரப்போகும் நிலை எட்டிவிட்டது. எது உனக்கு வேண்டுமோ அதை நான் உனக்கு நிரந்தரமாக்க தர வந்து இருக்கின்றேன். மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றேன். மறுபடி மறுபடி மற்றதை நினைத்து ஏன் உன் மனம் மகிழ்ச்சி அடைவதிலிருந்து விலகி கொண்டு இருக்கின்றது? இப்பொழுது ஒரு சின்ன சின்ன கவலையை நீ அடைந்து கொண்டிருக்கின்றாய். கவலையும் கஷ்டமும் எல்லோருடைய வாழ்விலும் வருவது இயல்புதானே. அதற்காக அந்த கவலையும் கஷ்டத்தையும் நீ அங்கு ஏன் ஏற்றுக்கொள்வதற்கு இவ்வளவு பயம் பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? முதலில் அதை ஏற்றுக்கொள்வதற்கு பழகு. இது நிரந்தரமல்ல என்பதை உணர்ந்து கொள். இந்த நாளிலிருந்தும் மீட்டு என்னை என்னப்பன் முருகன் கொண்டு வரத்தான் போகிறான். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்ப நம்பிக்கையோடு இரு. என் தங்கமே, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ கடந்து வரும்போது உன் கரத்தை யார் பிடித்திருக்கின்றாய்? என் மடியில் நீ அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு இருக்கும்போது யாரையுமே நினைத்து நீ கலங்கவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ பொறுமையாக இருந்தாய். இனி அந்த பொறுமையை இப்படியெல்லாம் இங்கு பலன் கிடைக்கப் போகிறதோ என்று எண்ணி எண்ணி கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த எண்ணங்கள் முழுவதுமே இங்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கி உனக்கு அழைத்துச் செல்லப் போகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் உன்னை வழிகாட்டியாக, உனக்கான வழிகாட்டியாக, உன் தந்தையாக, தாயாக, குருவாக, உறவாக வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். நீ எதிர்பார்த்தவரின் மூலமே, நீ நேசிப்பவரின் மூலமே உனக்கான வெற்றி செய்தியை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கும்போது மற்றதையெல்லாம் நினைத்து உன் மனம் வருத்தம் அடையவே வேண்டாம். இங்கு கலங்குவதற்கு அவசியமும் இல்லை. இனி அதற்கான நேரத்தை நான் கொடுக்கப் போவதும் இல்லை. என் பிள்ளையே, எல்லா வேளைகளிலும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டு உன் வாழ்க்கை இழந்து கொண்டு இருக்கின்றாய். இழந்ததையெல்லாம் விட்டுவிட்டு இனி அதிலிருந்து மீட்டு வரும் நிலையை உருவாக்கிக்கொள். எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் உனக்கு எளிதாக தரப்போகிறேன் என்பதில் உறுதியாக நீ நம்பிக்கை கொள்ளும் தருணத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் இங்கு கலங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. என்னாகும் என்பதில் நீ இங்கு மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த மாற்றத்தை தருபவனாகவே இந்த முருகன் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இங்கு கலக்கமே கொள்ள வேண்டாம். நீ கலங்குவதற்கும் இங்கு அவசியமே இல்லை. தேடி தேடி அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி யார் என்ன சொன்னாலும் சரி, அத்தனையிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்ல இந்த அப்பன் முருகன் நான் காத்து கொண்டு இருக்கும் போது நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் இங்கு பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. வாழ்க்கை முழுவதுமாக நீ அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. என் தங்கமே, நீ எத்துணை காலத்திற்கு விடை கொடுக்கப் போகிறேன் என்று தெரியாமல் தவித்தாய் அல்லவா? நீ தவிக்கின்ற தவிப்புக்கெல்லாம் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? யார் சொன்னாலும் நீ ஒன்றை மட்டும் அவரிடம் திரும்ப சொல்லிப்பார். என்னப்பன் முருகன் இருந்து கொண்டு இருக்கும்போது இதில் என்ன நடக்கப் போகிறது என்று நீ நினைத்த காரியத்தை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தோடும் மகிழ்ச்சியோடும் தருவதற்குத்தான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்ந்து உணர்ந்து அதற்கேற்றவாறு நான் செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற விஷயம் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என் தங்கமே, எதை நினைத்தாயோ எதை நினைத்து கொண்டு இருந்தாயோ அது உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்து இருக்கும்போது எல்லாம் இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. நீ இவ்வளவுதானா வாழ்க்கை என்று எண்ணி வாழ்க்கையின் விரக்தி நிலைக்கே சென்று கொண்டு இருக்கின்றாய். அந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திலும் கால நேரத்திலும் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கானதை உனக்கு நிரந்தரமாக்க தர வந்து இருக்கின்றேன். இனிமேல் எதையுமே தேட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கானதை நிரந்தரமாக்குவதற்கும் நிலையானதாக மாற்றுவதற்கும் இந்த முருகன் வந்து இருக்கும் போது எல்லாம் இனி விலகியது எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. என் ஆசையும் அருளையும் பெற்ற செல்ல பிள்ளையாக இருக்கும்போது நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். யாம் இருக்க பயமேன்?